ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நம்ம வீட்டில் ஏன் தீபம் ஏற்றணும், எப்போ நம்ம தீபம் ஏற்றணும், அந்த தீபம் ஏற்றுறதுனால நமக்கு என்னென்ன பயன் கிடைக்குது அப்படிங்கிறத ஒரு சிம்பிளாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பார்த்தீங்கன்னா என்னோடய டைம் இன்றைக்கி வந்து 5:30க்கெலாம் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையிலே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது என்னோடய வாசல். நம்மளுடைய மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய நாளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காலையில் வந்து பார்க்கும்போது இப்படி தாங்க இருந்துச்சு. ரோடே அப்படியே அமைதியாக இருந்துச்சு. நம்ம மட்டும்தான் வெளியே நிற்கிறோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த தெருவில் வந்து எல்லாருமே வந்து காலையில் எழும்பி வாசலில் கோலம் போடுறவங்க தான். அதனால் காலையில் எழும்பி அந்த பக்கம் கோலம் போட்டுட்டு தான் இருந்தாங்க. நம்ம தான் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு போல். காலையில் எழும்பி வாசல்லாம் பெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய தலைவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தேன். மஞ்சள் தேய்ச்சதுக்கு அப்புறமா குங்குமம் வச்சுருந்தேன். எல்லாருக்குமே வந்து ஆசை இருக்கும் கண்டிப்பாக, நம்மளும் காலையில் எழும்பி கோலம் போடணும், அதுக்கப்புறமா வந்து பூஜை ரூமில் வந்து தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அது வந்து எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆசை தான். ஆனால் வந்து ஒரு சில காரணங்களால் அவங்களால அது பண்ண முடியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து டைம் வந்து அதுக்குள்ளே டைம் வந்து சரியாக செட் ஆகாமல் இருக்கும். சில பேருக்கு வந்து காலையில் எழும்பி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் நினைப்பாங்க, சரி நம்ம சுவாமி கும்பிட்டு என்ன தான் பலன் கிடைக்கும், நம்மளோட லைஃப் இப்படி தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு மனசு இருக்கும் சில பேருக்கு. ஒவ்வொருத்தவங்களோட மனசு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபடணுமா அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து தீபம் ஏற்ற காலை மாலை ரெண்டு வேளையுமே தீபம் ஏற்றி வழிபடுறதுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு பலன் வந்து நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். நம்ம சூழ்நிலை எப்படி இருக்குதோ அதை விட வந்து டபுள் மடங்கு நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது நம்ம வீட்டில் வந்து நம்ம தீபம் ஏற்றுறது. ஒரு இருட்டான பிளேஸில் வந்து நம்ம ஒரு வெளிச்சத்தை பார்க்கும்போது நம்ம மனசில் எவ்வளோ ஒரு ஆனந்தம் வருமோ, அதே மாதிரி தாங்க நம்ம வீடு ஒரு இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறத நம்ம ஒரு தீபம் ஏற்றி அதுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம மனசுக்கும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல மாற்றம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதில் வந்து 100க்கு 100% அது வந்து உண்மையாக தான் சொல்லலாம். ஆனால் சில பேருக்கு அந்த காலையில் எழும்பி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு வருத்தமான விஷயந்தான். அது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த காலையில் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஈவினிங்காக கூட வச்சுக்கலாம். பூஜையை வந்து செய்யணும்னு நம்ம டிசைட் பண்ணிவிட்டு அப்போ அதை எப்போ செய்யணும் அப்படின்னா நமக்கு டைம் எப்போ செட் ஆகுதோ. இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் வந்து காலையில் செஞ்சால் எனக்கு சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா காலையிலே நம்ம எழும்பி நம்மளோட வேலைக்கு போவோம். அதனால் வந்து நம்ம வந்து சீக்கிரம் எழும்பி தான் ஆகணும். ஸோ அதை நம்ம எழும்புறத ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எழும்பிட்டோன்னா என்னுடைய பூஜை வேலைகளை நான் வந்து முடிச்சிருவேன் அப்படிங்கிறத நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து காலையிலே எழும்பி, நான் வந்து எல்லா பெண்களையும் சொல்ல, சில பெண்கள் பார்த்திங்கன்னா இப்பவும் வந்து தவறாமல் எல்லா வேலைகளும் செஞ்சு கரெக்டாக அவங்களோட ரொட்டீனை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதிலிருந்து நான் கற்றுக்கிறது அந்த விஷயங்கள் எல்லாம். எனக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது சில டைம் ஆச்சரியமாக இருக்கும். ஸோ நம்மளும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் என்ன நான் மாற்றிக்கிட்டேன். என்னோடய லைஃப்பில் நான் வந்து சில சேஞ்சஸ் வந்த பிறகு தான் உண்மையாகவே என்னுடைய மனதாரையும் என்னுடைய குடும்ப சூழ்நிலையிலும் வந்து ஒரு நல்ல மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி. முதல்ல நம்ம வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த விளக்கேற்றதுனால நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக சந்தோஷம் இருக்கும். என்னதான் ஒரு கஷ்டம் இருக்குது, என்னதான் ஒரு துன்பம் இருந்தால் கூட மனம் வந்து நிம்மதியாக இருக்கும், மனசில் வந்து சஞ்சலங்கள் இருக்காது அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் கண்டிப்பாக காலை மாலை இருவேளையும் தீபம் ஏற்றலாம். முடியாத பட்சத்தில் உங்களுக்கு விருப்பமான நேரத்துலையோ, அது காலையிலையாக இருக்கலாம் அல்லது மாலையாக இருக்கலாம். ஆனால் மாலை தீபம் ஏற்றுறது கரெக்டாக நம்ம வந்து 5:30க்குள்ளெல்லாம் நம்ம வந்து வீட்டில் தீபம் ஏற்றுறது அவ்வளோ ஒரு சிறப்பு. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆசை. நம்ம பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கணவராக இருந்தாலும் நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத. ஸோ பெண்களாகிய நம்ம கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்ச நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.